நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு இருநூத்தி ஒன்பதாவது எபிசோடாக எங்க நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தென்காசியில இருந்து சரியாக ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் பழனிசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முப்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க நபர் அவங்க கிராமத்துல இருந்து பக்கத்து கிராமத்துல இருக்கக்கூடிய ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு கைவிடப்பட்ட சுடுகாடு அருகே நிறைய பனை மரங்கள் இருக்குது. அங்கே போனால் நொங்கு பதினி எல்லாம் எடுத்து விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலை நேரத்திற்கு அந்த சுடுகாட்டின் அருகே சென்றபோது அவருக்கு அங்கு நடந்த ஒரு சில அதிபயங்கரமான மர்ம சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு இருநூத்தி ஒன்பதாவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவமானது தென்காசியில இருந்து சரியாக ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பழனிசாமி அப்படிங்கக்கூடிய அந்த அண்ணாச்சிங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று வயது இருக்கக்கூடிய அவருக்கு வந்து அவங்க கிராமத்துல இருந்து சரியாக ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருந்து ஒதுக்குப்புறமாக வந்து ஒரு கைவிடப்பட்ட சுடுகாடு இருக்குதுங்க. அந்த சுடுகாட்டு அருகே வந்து நிறைய பனை மரங்கள் இருக்கு. அங்கே போய் நொங்கு பதினி எல்லாம் எடுத்துட்டு வரலாம், எடுத்து கொஞ்சம் விற்பனை செய்யலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போன இடத்துல தாங்க இவருக்கு இந்த அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவம் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டங்கள்ல தான் இவருக்கு இந்த சம்பவமானது நடந்திருக்குது. இவருக்கு பிரதான தொழில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கிடைக்கக்கூடிய கூலி வேலைகளுக்கு போய் வந்திருப்பது, மேற்கொண்டு இந்த சீசன் டைங்களில் வந்து இந்த நொங்கு பதினி இது மாதிரி எல்லாம் வந்து வெட்டி விற்பனை செய்வதை வந்து வாடிக்கையாக வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் வந்து பனை மரங்கள் இருக்குது. அங்கே வந்து காணா குறைக்கி பக்கத்து கிராமங்கள்லேயோ இல்லையோ இவங்க கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து கொஞ்சம் கவனிப்பாரற்று கிடக்கக்கூடிய அந்த பனை மரங்களை வந்து கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி அதில் வந்து நொங்கு பதினி எடுத்து விற்பதையும் வந்து வாடிக்கையாக வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுபோல தான் வந்து கொஞ்சம் இவருக்கு பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய காரணத்தினால எங்கு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு மாலை நேரம் ஒரு முடிவுக்கு வராருங்க.
கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணிக்கு மேலே நான்கு மணிக்கிட்ட வந்து நாளைக்கு தொழிலுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கும் போது, சரி நம்ம கிராமத்தில் இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு பக்கத்து கிராமம்ங்க, ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் இருக்குது. அங்கே வந்து கைவிடப்பட்ட சுடுகாடு. காரணம் என்னென்னா அந்த சுடுகாட்டுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்குதுங்க. என்ன அப்படின்னு சொல்லி சுருக்கமாக பார்த்தோம் அப்படின்னா, இரண்டு சமுதாய மக்கள் வந்து அந்த மயானத்தை வந்து பயன்படுத்தி வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் பல்வேறு பிரச்சனைகளின் காரணமாக ரெண்டு சமுதாய மக்களுமே இங்கே வந்து மயானத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த காலகட்டங்களுக்கு முன்பு இருந்தே வந்து கொஞ்சம் கட்டுப்பாடுகளோடு இருந்திருக்கிறாங்க. ரெண்டு சமுதாயமும் வந்து அவங்களுக்கு தனித்தனியாக வந்து அதற்கப்புறம் மயானங்களை வந்து ஏற்பாடு செஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து அது அப்படியே தான் கிடக்குது. பெரும்பாலும் ஆடு மேய்க்கக்கூடிய தொழிலாளர் வந்து அங்கே வந்து போயிருப்பாங்க, விவசாயிகள் வந்து போய் வருவாங்க ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போயிட்டு. மற்றபடியெல்லாம் வந்து அங்கே வந்து எரியூட்டக்கூடியதோ இந்த அடக்கம் செய்வதோ எதுவுமே கிடையாது. அதனால் வந்து அந்த பகுதி வந்து கொஞ்சம் கவனிப்பாரற்று தான் கிடக்குமாங்க. பார்ப்பதற்கு வந்து கைவிடப்பட்ட சுடுகாடு அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரியும். அந்த இடங்கள்ல வந்து கொஞ்சம் ஆங்காங்கே வந்து நிறைய பனை மரங்கள் இருப்பது வந்து இவருக்கு வந்து தெரிய வருது. சரி இப்போ நம்ம இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து போகிறாருங்க. ஒரு மாலை நேரத்துக்கு மேலே தாங்க கிளம்பி போகிறாரு. அப்படி அந்த இடத்துக்கு போய் ஒரு ரெண்டு மூணு பனை மரங்கள்லாம் ஏறிட்டாருங்க. ஏறி அவருக்கு தேவையான நொங்குகளை வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் தள்ளி வந்து இந்த புதைக்கப்படக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு சில பனை மரங்கள் அங்கங்கே கொஞ்சம் இருக்குதுங்க. அந்த பனை மரத்தில் மேலே ஏறுறாருங்க. அப்படி ஏறி கொஞ்சம் வெட்டலாம்னு சொல்லிட்டு வெட்ட ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயத்தை வந்து இவர் நோட் பண்ணுறாருங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கொஞ்சம் மாந்தை அலறக்கூடிய சத்தம் வந்து ஆங்காங்கே கேட்டுக்கிட்டு இருந்திருக்குது. மேற்கொண்டு வந்து காத்தும் கொஞ்சம் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு அந்த ஓலை கீற்றுகள் எல்லாம் ஒன்னோட ஒன்று உரசிக்கிட்டு இவருக்கே வந்து கொஞ்சம் ஒரு மயான அமைதியாக அந்த இடம் வந்து இருந்திருக்குது. அப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து மைல்டாக வந்து ஒரு பெண்மணியின் அழுகுரல் சத்தம் வந்து இவர் காதுகளுக்கு வந்து தெளிவாக கேட்குது. என்னடா இது, இந்நேரத்துக்கு வந்து ஏதோ பெண்மணி அழுகிற சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கும் இங்கும் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு யோசிக்கிறாரு. ஏதாவது பக்கத்தில் ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய நபர்கள் ஏதாவது இருப்பாங்க, அதனுடைய சத்தம் வந்து அவங்க ஏதாவது பேச்சு வழக்கில் இருக்கும்போது கூட இந்த சத்தம் கேட்கலாம்லான்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு வந்து அந்த ஓலை கீற்றுகளை விலக்கி விட்டு அப்படி வெட்டிக்கிட்டு இருக்கும்போது வந்து மூசு மூசுன்னு சொல்லி அழுதுகிட்டு, அதாவது கொஞ்சம் பயங்கரமாக சத்தம் கேட்குதுங்க. கொஞ்சம் அதிக சத்தம் கேட்குது, பெண்மணி அழுகக்கூடிய சத்தம். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே இங்கே சுற்றி பார்க்கும்போது ஒரு பர்டிகுலர் ஒரு சமாதிக்கு அருகே ஒரு பெண்மணி வந்து அப்படி கீழே உட்கார்ந்த மாதிரிங்க, அந்த சமாதி மேலே உட்கார்ந்த மாதிரி அப்படியே தலைமுடியை விரித்து கொண்டு எங்கேயோ அண்ணாந்து பார்த்துக்கிட்டு அழுவது போல இருக்குது. என்னடா இது யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது வந்து அது ஒரு வெள்ளை புகை போன்று அவருக்கு வந்து கண்களுக்கு தெரிஞ்சிருக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கெட்டியாக மரத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே உற்று பார்க்குறாருங்க. அந்த பெண்மணி வந்து அப்படியே வந்து அலைபாயுத மாதிரியே இருந்திருக்குதுங்க. அதாவது வந்து ஒரு உருவம் மாதிரி இல்லாமல் வந்து அது வந்து ஒரு புகை போல் அங்கும் இங்கும் அலையுத மாதிரியே இருந்திருக்குது. இதை பார்க்கும்போது இவருக்கு ஒரு யோசனை, என்னவா இருக்கும் இது, ஒருவேளை காத்து கருப்பா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கும் போது இவர் மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு, இல்லை இது யாராவது விளையாடுவாங்களே, என்ன இது, ஏன்னா இது வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததில்லை. அந்த ஒரு காரணத்தெல்லாம் மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு யார் மணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வந்து அந்த உருவம் வந்து அங்கே இல்லைங்க, அப்படியே அப்பியர் ஆன மாதிரி டிஸப்பியர் ஆன மாதிரி அப்படியே ஆயிருக்குதுங்க. இதை வந்து அவர் வந்து நோட் பண்றாருங்க. நமக்கு இது கற்பனையா கனவா நனவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு, சரி இருந்தாலும் நம்ம இந்த ஒரு பனைமரம் ஏறிட்டோம், ஏற்கனவே ஒரு நான்கு பனை மரங்கள்ல வந்து வெட்டியிருக்கோம், சரி இதை மட்டும் கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டு நம்ம மட்டும் கிளம்பி போயிடுவோம், அந்த இடத்துல நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மறுபடி வெட்ட ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி வெட்ட ஆரம்பிக்கும் போது வந்து மறுபடி வந்து ஒரு அழுகுரல் சத்தம் ஆந்தையும் பயங்கரமாக வந்து அலறிக்கிட்டே இருக்குதுங்க. அப்படி அலறிக்கிட்டு இருக்கும்போது காத்தும் கொஞ்சம் பயங்கரமாக அடிக்குது, அந்த ஓலை கிட்டுகள் சத்தம் இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் நடுக்கம் கொடுத்துருச்சு. அப்படியே வந்து இவர் வந்து பதறிக்கிட்டே சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே அப்படியே வேகமாக வெட்டுறாரு. இந்த இடத்த விட்டு சீக்கிரம் இதை வெட்டிட்டு ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டாருங்க. அப்படி வெட்டிக்கிட்டு இருக்கும்போது வந்து இவர் மறுபடியும் நோட் பண்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பனை மரத்தை சுத்தி சுத்தி வந்து ஒரு பெண்மணி அலைந்து திரிவது போல, அதுவும் வெள்ளை உருவத்தோட தான் இப்படித்தாங்க அலைந்து திரிவது மாதிரி தெரியுது. ஆனா தலைமுடியில விரிச்சிருப்பது போல தெரியுது. முகமே வந்து சரியா வந்து இவருக்கு தெரியல. இதை பார்த்துக்கிட்டே என்னடா செய்யறது, இப்ப கீழே இறங்கவா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பதட்டத்திலே வந்து அப்படியே இருக்கிறாருங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறாரு. அப்படியே வெட்டுவதை நிப்பாட்டிட்டு வந்து இவருடைய தெய்வமான சுடலை மாடனை வந்து அப்படியே மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாருங்க. சுடலை மாடா சுடலை ஈசா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இவருக்கு வந்து குலதெய்வம் வந்து சுடலை மாடன் தாங்க. அந்த சுடலை மாடனை நினைச்சுக்கிட்டே அப்படியே இருக்கிறாருங்க. கொஞ்ச நேரத்துல வந்து அப்படியே அலைஞ்சு திரிஞ்ச அந்த உருவம் வந்து அப்படியே டிசப்பியர் ஆன மாதிரி ஆயிருக்குதுங்க. மறுபடி வந்து இதற்கு மேலே நம்ம வெட்டவும் வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், வெட்டினதை மட்டும் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு முடிவுக்கு வந்து வேகமாக கீழே இறங்கலாம்னு சொல்லிட்டு இறங்கும்போது இன்னொரு சத்தம் இவருக்கு கேட்குதுங்க. ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பனை மரத்துக்கு மேலே வந்து ஏதோ கலகலகலன்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்குதுங்க. அதாவது வந்து கொப்புகளை ஆட்டக்கூடிய அந்த கிளைகளை கிற்றுகளை வந்து கிளச்சி விட்டு அப்படியே ஆட்டக்கூடிய சத்தம் கேட்குது. நுங்கு வந்து டம்முன்னு வந்து இவர் வெட்டி கொஞ்சம் பாதி விட்டது வந்து அப்படியே டம்முன்னு கீழே விழுதுங்க. இவர் மேலே பட்டு கீழே விழுந்துருச்சு. ஆனால் இவர் புடி வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருந்த காரணத்தினால இவர் வந்து கீழே எதுவும் ஸ்லிப் ஆகலைங்க. அந்த நொங்கு கீழே விழுந்ததும் அதை கீழே பார்த்துட்டு மேலே அப்படியே பார்க்குறாருங்க. ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஆண், முழுத்த ஒரு ஆண் வந்து, அதாவது வந்து முகம் விகாரமாக இருக்குதுங்க, கொஞ்சம் போல்டான ஒரு ஆள் மாதிரி இருக்குதுங்க. மேலே இருந்துக்கிட்டு இவரை வந்து பார்த்து சிரிக்குது. கண்கள் வந்து அப்படியே வெள்ளை பூத்தது மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. இதை பார்க்கும்போது மிரண்டு போயிட்டாருங்க. இவர் வந்து இப்போ கீழே இறங்கவா மேலே இறங்க மேலே ஏறவா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியல. ஏன்னா கீழே வந்து ஒரு பெண்ணின் உருவம் அங்கும் இங்கும் சுத்துச்சு. இப்போ மேலே என்னடா இது வித்தியாசமா இருக்குது, இது ஒரு மனிதரே கிடையாது, நம்ம முத ஏறும்போது இந்த ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடல் நடுக்கத்தோட வந்து அப்படியே அந்த பனை மரத்துல இருக்கிறாருங்க. அதற்கப்புறம் வந்து அது அங்கே இருந்து சிரிப்பதை பார்த்து அதற்கப்புறம் வந்து இவர் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டாருந்தாங்க சொல்லணும். காரணம் என்னன்னா, இவருக்குள்ள ஒரு அச்சம் பயம் வந்துருச்சு. ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டாருங்க. விழுகும்போது வந்து பதறிக்கிட்டே வந்து கத்திக்கிட்டே தான் விழுந்திருக்காரு. ஐயா சுடலமாடா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பதறிக்கிட்டே கீழே விழுந்திருக்கிறாரு. அதாவது பாதி மரத்து வரைக்கும் கூட இறங்கிட்டாருந்தாங்க சொல்லணும். அதற்கப்புறம் தான் ஸ்லிப்பாகி இந்த மாதிரி விழுந்துட்டாரு. விழுந்ததுக்கப்புறம் வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் இடுப்புக்கு கீழே வந்து கொஞ்சம் பயங்கரமான அடியாக இருக்குதுங்க. அந்த குறுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதியில் கால்கள்லையும் வந்து கொஞ்சம் பயங்கரமான அடி வந்து இருக்குது. இவர் வந்து அப்படியே வந்து கொஞ்சம் மயக்க நிலைக்கு வந்து அப்படியே போகுது போல இருக்குது. சுடலமாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயக்க நிலைக்கு போகுது போல இருக்குதுங்க. அந்த இடத்துல வந்து இவர் ஒரு விஷயத்தை நோட் பண்றாரு. கண்கள் வந்து அப்படியே சொருகி மயக்க நிலைக்கு போகும்போது வந்து அந்த மரத்துக்கு மேலே அந்த உருவம் வந்து தெரியுது. ஒரு பெண்மணியின் அந்த வெள்ளை உருவம் வந்து அப்படியே மங்கள அங்கும் இங்கும் தெரிவது போல இருக்குது. அப்படியே மயங்கின மாதிரி மயங்கிட்டாருங்க.
எவ்வளோ நேரம் அங்கே இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரியலைங்க. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே வந்து ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு வயதான ஒரு தாத்தாங்க, சட்டை எதுவும் அணியாமல் வந்து தோளில் வந்து துண்டு மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு பெரிய கம்பு வச்சுக்கிட்டு வந்து ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு அந்த பகுதியில் வரக்கூடிய தாத்தா போலங்க இவரை வந்து எழுப்பியிருக்கிறார். நல்லா கெட்டாமிச பெரிய மீசை வச்சிருக்கக்கூடிய நபர் வந்து எழுப்பி விடுறாரு. இவரால் எந்திரிக்கவே முடியலை. ஆனால் இருந்தாலும் அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணிகளை கொஞ்சம் முகத்தில் தண்ணி கேன் வச்சிருக்கிறார். அதை தெளித்து எழுப்பி விட்டு, யாருப்பா நீ இங்கே வந்து கிடக்குற அப்படிங்கும்போது வந்து, நான் பக்கத்தூர் அண்ணாச்சி, இந்த மாதிரி பனை மரத்தில் ஏறி கீழே விழுந்துட்டேன் அண்ணாச்சி அப்படிங்கும்போது, என்னப்பா இது ஒத்தைக்கு வந்துக்கிட்டு இப்படி வந்து இருக்கிறியப்பா, உனக்கு உதவிக்கு கூட ஆள் இல்லையே, என்ன காரணத்தினாலப்பா இங்கே வந்துக்கிட்டு நீ இப்படி கஷ்டப்படுற, நீ உன் பகுதியில் போய் நீ வெட்டியிருக்க வேண்டியதானப்பா, அந்த இடத்துக்கெல்லாம் வரக்கூடாதியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் என்னென்னோ சொல்கிறாரு. அதற்கப்புறம் என்னை எப்படியாவது வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க அண்ணாச்சி, என்னால் நகலை கூட முடியலை அப்படிங்கும்போது வந்து கொஞ்சம் அப்படியே கை தாங்களா தூக்கி உட்கார வச்சிருக்கிறாரு. எங்கப்பா அப்படிங்கும்போது இந்த குறுக்கில் பயங்கரமான அடி, என்னால் எந்திரிக்க முடியலைங்கும்போது அப்படியே இடுப்பை பிடிச்சி கொஞ்சம் தடவி விட்ட மாதிரி நீவி விட்ட மாதிரி விட்டுருக்கிறாருங்க. இவருக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா அவ்வளவு நேரம் வந்து மயங்கி கிடந்தவரை எழுப்பி விட்டாச்சு, எழுந்து நடக்க முடியாத மனுஷனை வந்து அப்படியே எழுந்து நிற்க வச்சுட்டாருங்க. ஆனால் கை கால்களில் கொஞ்சம் முட்டுகள்லையும் வந்து கொஞ்சம் பயங்கரமான அடி இருந்திருக்குது. அதற்கப்புறம் கொஞ்சம் அவர் வச்சிருக்கக்கூடிய தண்ணியை அப்படி தெளித்து உருவி விட்டுருக்கிறாருங்க. உருவி விடும்போது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கை காலெல்லாம் கொஞ்சம் பயங்கரமாக வ அடி இருந்ததெல்லாம் கொஞ்சம் அதற்கப்புறம் வந்து கேட்டிருக்குதுங்க. கொஞ்சம் நடந்து போகிற அளவுக்கு இருந்திருக்குது. இந்த அளவுக்கு வந்ததே வந்து அதிசயம் அப்படின்னு தாங்க நினைக்கணும். ஏன்னா விழுந்ததுக்கு வந்து இடுப்பெலும்பு ஒடிஞ்சிருக்கணும், கை காலெல்லாம் வந்து முறிவு ஏற்பட்டிருக்கணும். ஆனால் இருந்தால் அப்படித்தான் இவர் ஃபீல் பண்ணியிருக்கிறார் கொஞ்ச நேரத்துக்கு. இருந்தாலும் அந்த பெரியவர் வந்து கொஞ்சம் அந்த தண்ணி தெளித்து தடவி விட்ட உடனே சரியாக போயிருச்சுங்க. ஆனால் அந்த கை கால் சிராய்ப்பு மட்டும் இருந்திருக்குது. இவர் என்ன நினச்சிருக்கிறாருன்னா, இந்த பெரியவருக்கு நாட்டு வைத்தியம் தெரியும் போல், அதனால் நம்மளை காப்பாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு நான் கிளம்புறேன் என்னாச்சுங்கும் போது வந்து சரி போப்பா அப்படிங்கும்போது அந்த நொங்கு பதனியெல்லாம் எடுத்துகிட்டு போப்பா, இங்கன கூடி வெட்டுனதை வந்து நொங்கெல்லாம் எடுக்காத, நீ அங்கே போய் எடுத்துகிட்டு அதை மட்டும் எடுத்துகிட்டு நீ வீட்டுக்கு போயிருப்பா அப்படிங்கும்போது இவர் வந்து டூ வீலர் வச்சிருக்கிறாருங்க. அதில் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டாருங்க. வீட்டுக்கு போய் அதற்கப்புறம் வந்து போய் உட்கார்ந்தவர் தாங்க. இவருக்கு வந்து உடம்பு வந்து பயங்கரமான அசதியாக இருந்திருக்குது. இவரால் வந்து நகலை கூட முடியலைங்க. அங்கேருந்து எப்படியோ வீடு வந்து சேர்ந்துட்டார். அதற்கப்புறம் வந்து நகல முடியாமல் இருந்திருக்கிறாரு. வீட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்களுடைய மனைவி வந்து கொஞ்சம் கை வைத்தியம் மாதிரியெல்லாம் பார்த்துருக்குறாங்க. அன்று இரவும் வந்து சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டு படுத்து தூங்கியிருக்கிறாரு. இவருக்கு சரியான தூக்கமே கிடையாதுங்க. உடம்புலாம் பயங்கரமான அசதி. காலையில் தொழிலுக்கு போகலாம்னு சொல்லி பார்க்கும்போதும் எந்திரிக்கவே முடியலைங்க. இவருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு நல்லா பயங்கரமான அடி கொஞ்சம் இருந்தாலும் மருத்துவமனைக்கும் போய் வந்து இருந்திருக்கிறாரு. கொஞ்சம் கை வைத்தியம் பார்த்துருக்காங்க. நாளுக்கு நாள் வந்து இவருடைய உடல்நிலை வந்து மெலிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க. அதாவது வந்து நடக்கிறாரு, கொஞ்சம் திடீர்னு வந்து கை கால் வந்து கொஞ்சம் ரொம்ப அசதியாக இருந்திருக்கு, நடக்க முடியாத சூழ்நிலைக்கு இருந்திருக்குது. உடம்பும் வந்து அடிக்கடி வந்து சேட்டை பண்ணி இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து ஆள் வந்து கொஞ்சம் அப்படியே மந்தமாக தாங்க இருந்திருக்கிறாரு. அவரால் வந்து சரிவர வந்து வே வேலை எதுவுமே பார்க்க முடியலை, தொழிலுக்கு போக முடியலை. ஆனால் சாப்பாடு வந்து ரெண்டு ஆள் மூணு ஆள் சாப்பிடக்கூடிய சாப்பாடை வந்து பயங்கரமாக சாப்பிட்றாருங்க. மற்றபடி எல்லாம் வந்து அமைதியாக இருக்கிறாரு. என்ன செய்து அப்படின்னு இவரால் வந்து சொல்லவே முடியலை. இவர் வந்து இப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் மனைவிக்கு வந்து புரிஞ்சுக்கிடுச்சு, ஒருவேளை அந்த சுடுகாட்டில் வந்து ம மரத்துலேருந்து விழுந்த காரணத்தினால ஏதாவது காற்று கருப்பு அண்டி இருக்குமா, அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய அப்பா அம்மாட்ட சொல்லி அவங்க உதவியோட வந்து இவரை வந்து கோயில் குளத்துக்கு கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகிறாங்க. ஆனால் கோயிலுக்கு வந்து இவர் வாராரு, இவரால் வந்து எந்த பிரச்சனையும் இடைஞ்சலும் இல்லை. அப்படியே கோயிலுக்கு கூட்டு போகிறாங்க. இவங்களுடைய குலதெய்வமான அந்த சுடலை மாடன் கோயிலுக்கு தாங்க கூட்டுட்டு போகிறாங்க. அப்படி அந்த கோயிலுக்கு கூட்டுட்டு போன உடனே வந்து பூசாரி வந்து பார்க்குறாரு, வாப்பா வா, என்ன ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது வந்து இவர் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறாருங்க. இருந்தாலும் சரி பார்ப்போம் என்னங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி வந்து பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து பூஜைகளெல்லாம் செய்கிறாருங்க. செய்யும்போது வந்து நார்மலாக இருந்த மனிதர் வந்து கொஞ்சம் அப்படியே முசு முசுன்னு ஒரு பெண்மணி அழுகிறது மாதிரி அழுகிறாருங்க. அப்படி அந்த பெண்மணி அழுகிற மாதிரி அழுகும்போது வந்து தலைமுடியை பிடிச்சிக்கிட்டு, சொல்லு வந்துட்டியா, யார் நீ சொல்லு, பத்து பதினஞ்சு நாள் என் பிள்ளை நீ வாட்டிக்கிட்டு இருக்கான்னு நான் கேள்விப்பட்டேன், சொல்லு நீ இப்போ சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பூசாரி வந்து கேட்குறாருங்க. எந்த ஒரு பதிலும் சொல்லலைங்க. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் சிரிக்குது, அழுகுது. அதற்கப்புறம் இன்னொரு ஆணின் குரலும் வந்து அடிக்கடி இடையில வந்து போகுது. என்னடா இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்தாதான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுடலை ஈசனை சுடலை மாடனை வர வைப்பதற்கான பூஜைகளெல்லாம் செஞ்சு அந்த பூசாரி வந்து பம்பை உடுக்கை மாதிரி வச்சிருக்கிறாங்க அந்த கோயிலில். அதெல்லாம் எடுத்து அடிக்க சொல்லி பூஜைகள் வந்து கொஞ்சம் அதிபயங்கரமாக செய்யும் போது அந்த சுடலை ஈசன் வந்து அப்படியே வந்து பூசாரி உடம்புல வந்து இறங்குறாருங்க. அந்த கூ சாமியின் அருள் வந்து இறங்குன உடனே வந்து ஆக்ரோஷமாக தலைமுடியை பிடிச்சிக்கிட்டு சொல்கிற என்ன, என்கிட்டே வந்து என் புள்ளகிட்டே வந்து மோதிக்கிட்டு இருக்கியா நீ அப்படிங்கிற மாதிரி வந்து என்னென்னவோ பேசுறாருங்க. உடனடியாக வந்து வெக்குன்னு வந்து அப்படி மயங்கின மாதிரி லேசாக அப்படி தலையை தொங்க போட்டுருக்குதுங்க. அதற்கப்புறம் அந்த சுடலை மாடன் அருள் வந்த பூசாரி வந்து ஒரு திசையை பார்க்குறாருங்க. நீ ஓடிட்டியா, சரி போ, உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இப்போ நீ சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து தலைமுடியை பிடிச்சி ஆட்டும்போது அங்கே இருக்கக்கூடிய அவங்க உறவுக்காரர்களுக்கே ஒரு அதிர்ச்சி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அப்புறம் ரெண்டு இருந்திருக்குது அப்படிங்கிறது அப்போதாங்க தெரிய வருது. முதல்ல வந்து ஒரு பெண்மணி ஆன்மா இருந்திருக்கு. அது ப தப்புச்சா போதும் பிழைச்சா போதும்னு ஓடிருச்சுங்க அந்த சுடலை மாடனை கண்டு. அதற்கப்புறம் ஒரு ஆணின் ஆன்மா வந்து இறங்குது. அப்படிங்கும்போது வந்து அழுகுதுங்க. கொஞ்சம் அழுதுட்டு வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லுது. பழனிசாமி அந்த அண்ணன் உடம்புல இருந்து அந்த ஆன்மா வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நானும் இது போல தான் வந்து ஒரு நொங்கு பதனி வெட்டுறதுக்கு தான் இங்கே வந்தேன். எனக்கு வந்து வெளியூர் தான். நான் இப்படி இந்த பனை மரத்தில் ஏறி நானும் வந்து ஆள் அரவு மட்டும் அந்த காட்டுக்குள்ளே போய் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த ஒரு ஆன்மா வந்து, அதாவது அந்த ஒரு பெண்ணின் ஆன்மா அந்த இடத்துலயே தாங்க சுற்றிட்டு இருக்குது. அது நிறையா பேரை அச்சப்படுத்தி அப்படி வந்து பனை மரத்தில் இருந்து கீழே விழுந்தவர் தான் இப்போ வந்து இருக்கக்கூடிய நபராங்க. யார்? பழனிசாமி அண்ணன் உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆணின் ஆன்மா வந்து சொல்லுது. அப்படி அந்த ஆன்மாவை கண்டு தான் நான் விழுந்து இந்த இடத்துல நானும் அதோட சேர்ந்து ஐக்கியமாயிட்டேன். என் பேர் முருகேசன். எனக்கு வந்து ரெண்டு கிராமம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தான். இப்போ வந்து என் குடும்பத்தை பார்க்கணும், எனக்கும் வாழணும்னு ஒரு ஆசை, அல்ப ஆயுசுல போயிட்டேன். ஆனால் இருந்தாலும் இந்த பையன் வந்து இப்படி மேலே ஏறும்போது சரி இவன் மூலியமாக வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவன் உயிரை எடுக்கணும்லாம் வரல. ஆனால் அந்த பெண்ணின் ஆன்மா இவனை வந்து கொலை பண்ணணும், உயிரை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்குது. சுற்றி சுற்றி வந்துச்சு. நான் வந்து மேலேயே தான் இருந்தேன். நான் ஏறி விழுந்து இந்த பனையில் இவன் ஏறும்போது தான் நான் உச்சியில் இருந்தேன். இவனை பார்த்துக்கிட்டே இருந்தேன். இவனை வந்து நான் வந்து பின்தொடர்ந்து போயிடணும், வீட்டுக்கு ஏன் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டேனே ஒழிய மற்றபடி இவனை எதுவுமே நான் பண்ண வரல. என்னை மன்னிச்சிரு ஆண்டவா, நான் போயிருந்தேன் அப்படின்ட்டு அந்த ஆன்மா வந்து மன்னிப்பு கேட்டிருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து உனக்கு எதுவும் ஆசை இருந்தால் சொல்லு, அதை வந்து நிவர்த்தி பண்ணி விட்டுருதோம். அதற்கப்புறம் நீ இவன் பக்கமே இனிமேல் வரக்கூடாது, அந்த பனை மரத்தோட நீ இருந்துக்கணும், இனி யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சுடலை ஈசன் சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா வந்து கட்டுப்பட்டு இருக்குதுங்க. அது மாதிரியே வந்து பீடி சுருட்டு சரக்கு இதெல்லாம் கேட்டதும் இல்லாமல் வந்து என் குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்குது. சரி, இருந்தாலும் வந்து உன் குடும்பத்து நபர்களை வந்து ஒரு நாள் வந்து அந்த இடத்துல வந்து உனக்காக படையல் வச்சுட்டு போக சொல்கிறேன், நீ அப்போ வந்து இருந்து நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த கோயில் பூசாரி. சரின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மாவும் கட்டுப்பட்டு சத்திய வாக்கு கொடுத்துட்டு அதற்கப்புறம் வந்து பழனிசாமி அந்த அண்ணா உடம்புல இருந்து நீங்கி போயிருக்குதுங்க. ஆனால் அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து இவர் வந்து இயல்பு சூழ்நிலைக்கு திரும்பி இருக்கிறார் பழனிசாமி அண்ணே. அப்பத்தான் வந்து அந்த கோயில் பூசாரி வந்து சொல்றாரு, என்னப்பா அன்னைக்கு உன்னை நான் காப்பாற்றி விட்டேன், ஆனாலும் உன்னை பின்தொடர்ந்து வந்திருக்கேன், என்னை மறுபடியும் நீ தேடி வரணும்னு நினச்சியாப்பா, இப்போ பாரு அந்த ரெண்டு ஆன்மாவால் என்னை தேடி நீ வந்திருக்க அப்படிங்கும்போது வந்து குடும்பத்தோடு எல்லாரும் வந்து அந்த கோயில் பூசாரி காலில் விழுந்து வணங்கிட்டு என்னை மன்னிச்சிரு சாமி, அன்னைக்கு வந்து காப்பாற்றினது நீதானா, ஒரு நன்றி கூட உனக்கு நான் சொல்லாமல் விட்டுட்டேனேப்பா அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி வந்து அப்படியே அழுதுகிட்டே சொல்லியிருக்கா. இருக்கட்டும்பா, நீ என் புள்ள, உனக்கு எந்த ஒரு சங்கடத்தையும் நான் தரமாட்டேன், உன்னை நான் காப்பாற்றுவேன், நீ கவலைப்படாத, இனி நீ இப்படி ஆள் அரவமற்ற இடத்துக்கு நீ போகாத, உன் தொழில் நிமித்தமாக போனாலும் உன் கூட ஒரு ஆளை வச்சுக்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கோயில் பூசாரி அறிவுரைகள் எல்லாம் வழங்கிட்டு அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் திருநீர் போட்டுட்டு அந்த குடும்பத்து நபர்களுக்கும் வந்து கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு அதற்கப்புறம் வழி அனுப்பி வச்சிருக்கிறாருங்க. இப்படி ரெண்டு ஆன்மாக்கள் வந்து பழனிசாமி என்ன உடம்புல வந்து இருந்து படாத பாடு வந்து படுத்திட்டு போயிருக்குதுங்க. ஆனால் அதற்கப்புறம் வந்து அவர் அந்த பகுதிக்கு போனாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அந்த சுடுகாட்டு அருகே போகல. ஆனால் அங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பனை மரங்களில் ஏறி அவருக்கு தேவையான அந்த நொங்கு பதனிகளை இறக்கிக்கிட்டு வியாபாரமும் நல்ல முறையில் பார்த்து வந்திருக்கிறாருங்க. இந்த சம்பவம் வந்து நமக்கு அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பழனிசாமி அண்ணனுடைய பையன் தாங்க வினோத்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டுட்டு நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து அந்த பகுதிக்கு வந்து வேறு யாரும் போனாங்களா, எதுவும் பிரச்சனை நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா போயிருக்காங்கங்க. நிறைய பேர் வந்து அந்த பகுதியில் வந்து போகும்போது வந்து அதாவது வந்து ஜோடியாலெல்லாம் துணைக்கு வந்து ஆளுகளை எல்லாம் கூட்டு போவாங்களாம். ஒரு ரெண்டு பனை ஏறும்போதே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெண்மணி அழுவது போல் அழுகுரல் சத்தம்லாம் கேட்குமாங்க. ஆனால் அந்த ஆணின் ஆன்மா வந்து அதற்கப்புறம் வந்து யாரும் பார்க்கலாம். ஆனால் இருந்தாலும் அந்த பகுதியில் வந்து இப்பயும் கூட வந்து ஒரு சில பேர் வந்து போவாங்க. ஆனால் தனிமைக்கு போக மாட்டாங்க. அந்த பனை மரங்களில் வந்து ஏறி நொங்கு வெட்ட பதினி வெட்ட எல்லாமே இருக்கத்தான் செய்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வந்து அந்த ஓலை கீற்றுகள் ஆடி அசையும் போது வந்து இவங்க வந்து படபடன்னு பதறிக்கிட்டே வந்து அங்கங்கே சுற்றி முற்றி பார்ப்பாங்களா. யார் கண்களுக்கும் வந்து அந்த ஆன்மா வந்து பெரும்பாலும் தெரியாட்டி கூட வந்து ஒரு பெண்மணி அழுவது போலையோ இல்லை ஏதோ வந்து கொஞ்சம் சேட்டைகள் பண்ணுவது போல வந்து அடிக்கடி வந்து இவங்க வந்து உணர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நாங்கள் யாரும் அங்கிட்டு போகலை அப்படிங்கிற மாதிரி அந்த வினோத்து அவங்க அப்பாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. மேலும் நண்பர்களே, இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர சம்பவம் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.